ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. அஞ்சு குடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து.
இன்னைக்கு மார்கழி கொண்டாட்டத்தில் பாசுரம் 14. உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னை எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாட்டுல தோழிமார்களை எல்லாம் எழுப்பதாக சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து எழுப்பாம இன்னமும் உறங்கிட்டு இருக்க ஒரு பெண்ணை எழுப்புறாங்க. சாதாரண கிராமிய சொற்கள், விடிந்ததை உணர்த்தும் கிராமத்து அடையாளங்கள் போன்ற எளிமையான நயத்துல எடுத்தாளப்பட்டுள்ள ஒரு பாடல். தோழி முதல்ல எங்களை எழுப்புவதாக பேசிட்டு நீ மட்டும் தூங்கிக்கிட்டே இருக்கியே, எழுந்திருக்க மாட்டியா அப்படின்னு வாசல்ல வந்து எல்லா தோழியரும் எழுப்புறாங்க. நான் வந்து தான் உங்களை எழுப்புவதாக சொல்லியிருக்கிறேனே, அதுக்குள்ள வந்து விட்டீங்களே, விடிஞ்சிருச்சா அப்படின்னு உள்ள தூங்கிட்டு இருக்க அந்த பெண் கேட்கிறா. ஆம், விடியலை இன்னும் நீ உணரவே இல்லையா? வெளியே வராதது உள்ளேயே படுத்திருந்தா கூட மலர்ந்து மனம் வீசும் மலர்களோட நறுமணமாவது உன்னோட அறைக்குள்ள புகும் இல்லையா? அது கூட உனக்கு தெரியல. இப்போ நாங்க வாசல்ல வந்து நிக்கிறோம், எங்களுக்கு அந்த மலர்ந்த மலர்களோட மனம் வருது, உனக்கு மட்டும் ஏன் இன்னும் வரல? விடிந்து விட்டதென்ற அவசரத்துல நீங்கெல்லாம் காடெல்லாம் சுத்தி வந்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது போல அப்படின்னு சொல்றா இன்னும் உள்ளிருக்க அந்த பெண். இல்ல இல்லம்மா, காடு மேடெல்லாம் இல்ல, உன்னோட வீட்டு கொல்லைப்புறத்துல உள்ள கிணற்றுக்குள்ளேயே பூக்கள் எல்லாம் மலர்ந்துருச்சு. உன்னோட வீட்டின் கொல்லைப்புறத்து வாவிக்குள்ளே செங்கழு நீர் இதழ் விரிஞ்சு ஆம்பல் மலர்கள்லாம் மொட்டித்து அப்படி நிக்குது. அதோட மனம் காற்றுல கரைந்து கழனிகள்ல நெளிந்து கொண்டிருக்கு. அதாவது விடியல் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு என்பதை சொல்லத்தான் இங்க விடிக்காலையில மலரும் மலர்களை மலர்ந்ததை அடையாளமா சொல்றாங்க தோழிகள். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான் அப்படின்னு இந்த பாட்டுல அழகா ஆண்டாள் தேவி வர்ணிக்கிறாங்க.
முன்னமே எழுப்புவதாக கூறியவள் மௌனியாக இருந்தாள். உள்ளிருந்து சப்தம் ஏதும் வரல அப்படின்னு பார்த்த இந்த தோழிமார்கள் இவங்க சொன்ன அடையாளத்தை ஒரு கால நிர்மாணமாக அவ ஒப்புக்கல அப்படின்னு நினைச்சு அவங்க மேலும் சொல்றாங்க, செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் அப்படின்னு. அதாவது செந்நிறமான காவி பொடியில தோய்த்து உலர்த்திய ஆடை பூண்ட சந்நியாசிகளும் தாம்பூலம் தரிக்காத காரணத்தினால பளிச்சுன்னு வெண்மை வீசும் வெண்பற்கள் கொண்ட தவத்துல சிறந்த தன்னோட கோயில்கள்ல சங்கு இடுவதற்கு போய்கிட்டு இருக்காங்க. சங்கிடுவதற்கு அப்படின்னா சங்கால நீர் கொண்டு அபிஷேகம் செய்வதற்கு அப்படின்னு அர்த்தம். இங்க எல்லாவற்றையும் கடந்த சத்துவகுணம் பெற்று பகவானே கதின்னு நிஷ்டையில உள்ள அந்த சன்னியாசிகள் எல்லாருமே தன்னோட அலுவல்களான பகவானை தரிசிக்க போயிட்டு இருக்காங்க. நீ இன்னும் உறங்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேக்குறாங்க. சொன்ன மாதிரி செய்ய முடியலன்னு கொஞ்சமாவது உனக்கு வெட்கம் ஏதாவது இருக்கா அப்படின்னு தான் இங்க கேக்குறாங்க தோழிகள் எல்லாமே. ஏன்னா வாய் பேச்சு நல்லா பேசுவா, ஆனா செயல்ல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி கிராமத்து பாணியிலேயே இங்க அழகா ஆண்டாள் தேவி சொல்லியிருக்காங்க. எங்களை முன்னே எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் அப்படின்னு கேக்குறாங்க. சங்கோடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். இவங்க நோன்பு நோற்பது கண்ணனை குறிச்சு இல்லையா? அவனுக்கு சங்கு சக்கரங்கள் இருக்கு அப்படின்னா கிருஷ்ணாவதாரத்துல அவன் பால் அன்பு கொண்டோருக்கும் வசுதேவருக்கும் தேவகிக்கும் சங்கு சக்கரங்களோடு காட்சி கொடுத்தான். பாரத போரிலையும் எல்லாரும் அறிய சக்கரங்கொண்டு கதிரவனை மறைச்சான். அதாவது அர்ஜுனனை காப்பாத்துறதுக்காக அந்த இருள் வர நேரத்தை தடுக்கிறதுக்காக தன்னோட சக்கரத்தால அந்த கதிரவனை மறைச்சு அர்ஜுனனை காப்பாற்றி அந்த பாரத போர்ல பாண்டவர்களுக்கு பேருதவி செஞ்சான். இவள் எதற்காக எழுந்திருக்க வேண்டும் என்று கேட்கிறாள். நோன்பு நோற்பதற்கென்பு இவளுக்கு தெரியாதா என்ன? நமது கண்ணன் தானே, இவங்களுக்கு வேணா கொஞ்சம் முன்னாடி போகட்டும், நாம வேணா கொஞ்சம் தாமதிச்சு போலாமே அப்படின்னு நினைச்சிருப்பாளோ அப்படின்னு நினைச்சு தோழிகள் எல்லாம் அவளை விடாம அவளை கூட்டிட்டு தான் போகணும் அப்படிங்கிற முனைப்போடு அங்க வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நீ வாய்ப்பேச்சுல வல்லவளா இருந்தாலும் நாங்க வாசல்ல வந்து நிக்கிறோம், நீ வந்து எழுப்புறேன்னு சொன்ன, பரவாயில்ல நாங்க வந்துட்டோம், கண்ணனை எல்லாரும் சேர்ந்தே தரிசிக்கலாம், வா சீக்கிரம் எழுந்து போலாம், அவனை பாடி பறை பெறலாம் அப்படின்னு சொல்லி அதை நினைவூட்ட சங்கு சக்கரம் ஏந்திய தடக்கையன் அவனை தான் நாம பாட போறோம், எழுந்திருச்சு வா தோழி அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க இந்த பாசுரத்துல.
இப்போ இந்த பாசுரத்தோட ஆழ்ந்த கருத்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்கலாம். ஞானம், பக்தி, வைராக்கியம் அப்படின்னு 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணங்களால முழுமையா நிரப்பப்பட்ட ஆச்சாரியர்களை அவங்க எப்பவுமே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாங்க ஆயத்தமா இருக்கோம். அதாவது நமக்கு ஜீவாத்மாக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு அவங்கெல்லாம் சக்தி இருக்கு. அவங்க சொல்றாங்க, நாங்க ஆயத்தமா இருக்கோம், நீங்க விரைந்து வந்து எங்ககிட்ட சேர்ந்துக்கோங்க, நாம கண்ணனை பாடி பறை பெறலாம் அப்படின்றது தான் இதோட ஆழ்ந்த கருத்து. இதை இன்னொரு மாதிரி எடுத்துக்கலாம். எப்படின்னா, ஞானம், பக்தி, வைராக்கியம் போன்ற 3 குணங்களால நிரம்பப்பட்ட ஆச்சாரியர்களை பார்த்து நாம சொல்றோம், நீங்க வழிகாட்டுங்க, நாங்கெல்லாம் ஆயத்தமா இருக்கோம், நீங்க வழிகாட்டுனா நீங்க காட்டுற வழியில நாங்க போய் அந்த நாராயணனை அடைவோம் அப்படின்னு சொல்லி வேண்டுற மாதிரியும் நாம எடுத்துக்கலாம். இப்போ இதே பாசுரத்துல ஸ்ரீமத் ராமானுஜர் குறித்து என்ன செய்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு யுகங்கள் தோறும் பகவானோட அவதாரம் மாறுபடுது. அதே மாதிரி அந்தந்த யுகத்துல வாழ்ற மக்களோட குணாதிசயங்களும் அந்த மாறுதலை உணர்த்திக்கிட்டே வருது. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு கலியுகத்தின் குணம் என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் முறை தவறி நிலை தடுமாறி காணப்படுது. இந்த கலியுகத்துல ராமானுஜரின் அவதாரத்தினால பக்தி நெறி எங்கும் பரவி ஆன்மீக வெள்ளம் பெருக்காறு போல ஓட ஆரம்பிச்சது. இதனால கலியுகத்தோட போக்கும் மாறுபடும் அப்படின்னு ஆழ்வார்கள் சொல்லியிருக்காங்க. கலியும் கெடும் கண்டு கொண்மீன் அப்படின்னு. ஏன்னா அவரோட அவதாரத்தை முன்னாடியே தன்னோட ஞானக்கண்ணால கண்டு அதை அவர் மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு. அவர் வேறு யாரும் இல்லை, நம்மாழ்வார் தான். ஆ முதல்வன் அப்படின்னு ராமானுஜரை பார்த்த பொழுதே ஆள வந்தாரு, அபிமானம் செஞ்சாரு. இந்த மாதிரி கலியும் கெட்டு போகக்கூடிய அளவுக்கு ராமானுஜரோட அவதார செயல்கள் இருக்கும்னு தன்னோட அகக்கண்ணால அனுபவித்த ஆண்டாள் தேவி கூட இந்த பாட்டுல தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னு செங்க அமலமாக மலர்ந்த ராமானுஜரை மங்களாசாசனம் செய்யறாங்க. அதாவது தோட்டத்து வாவியுள்ள செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னா ஆதவனை கண்ட அந்த செங்கமலம், அதாவது தாமரை மலர்ந்து ஆம்பல் கூம்பியதை, ஆம்பல் வந்து கூவிரும், அதாவது குவிஞ்சிரும், அதை தெரிவித்து பொழுது புலர்ந்ததை ஆண்டாள் சுட்டி காட்டுறாங்க. இங்க எத்திராஜ திவாகர அப்படிங்கிற எத்திராஜ ஆதவனும், அதாவது ராமானுஜர் அப்படிங்கிற கதிரவனும் கலியும் கெடும் கண்டு கொன்மின் அப்படிங்கிற தத்துவத்தினால நாத்திகமான ஆம்பலை கூம்ப செஞ்சு, அதாவது நாத்திகத்தை அழிச்சு ஆத்திகமான தாமரைய மலர செய்வாரு அப்படிங்கிறது தான் இங்க ராமானுஜரோட வைபவத்தை தன்னோட அகக்கண்ணால கண்டு அனுபவிக்கிறாங்க ஆண்டாள் தேவி அப்படின்னு பெரியவங்க வியாக்கியானம் செய்வாங்க.
இங்க ராமானுஜரை சூரியனுக்கு ஒப்பாக சொல்லி, சூரியன் வந்த உடனேயே எப்படி தாமரை மலர்ந்து ஆம்பல் அப்படிங்கிற மலர் அப்படியே கூவி போகுமோ அதே மாதிரி நாத்திகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அழிந்து ஆத்திகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அழகா மலர்ந்து எங்கும் பரவி நிற்கும் அப்படின்னு சொல்லி பக்தி நெறிய பரப்பியவர் ஸ்ரீமத் ராமானுஜர் அப்படிங்கிறத இங்க அழகாக ஆண்டாள் தேவி சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த பாசுரத்தோட விளக்கம் இத்தோட முடிஞ்சது. மறுபடியும் நாளை பாசுரத்துல நாம பார்க்கலாம். ஸ்ரீமத் ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா, அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஓம் ஸ்ரீ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.